வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். பிப்ரவரி 26. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் கோரிக்கை முறையீடு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் 100 நாள் வேலை செய்த கூலி 3 மாதம் நிலுவையில் உள்ள பாக்கியை உடனே வழங்கவும், 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஆண்டுக்கு 4 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யவும், 100 நாள் கூலி 319 ரூபாய் முறையாக வழங்கிடவும், ஆண்டுக்கு 200 நாள் வேலை கொடுக்கவும், நீலத்தநல்லூர் ஊராட்சி தெற்கு தெருவில் சுகாதாரமான குடிநீர், குடிமனை பட்டா, தனிநபர் கழிவறை கட்டிக்கொடுக்கவும், குடியிருக்கும் இடத்திற்கு சாலை வசதி வழங்கிடவும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் தோழர் செந்தில் தலைமை வகித்தார். ஆர் நாகமுத்து முன்னிலை வகித்தனர். தட்சிணாமூர்த்தி, மாரியப்பன், மாநிலச் செயலாளர் ஆர் வாசு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்களின் கோரிக்கை மனு கோட்டாட்சியரிடம் அளிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சுமார் 1500 பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கீரனூர் சமுதாய போராளி ரோலக்ஸ், கலையரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உடனே வழங்கு, உடனே வழங்கு. ஒன்றிய அரசு, மோடி அரசு. வேலை செய்த, வேலை செய்த. ஒன்றிய அரசு, மோடி அரசு. வேலை செய்த கூலி பணத்தை, வேலை செய்த கூலி.